கலைவாணி செங்கலடியிலிருந்து வராங்க. கால் ரெண்டும் விரைப்பாக இருக்குது.
சரி, காலில் வரை இந்த சகோதரி கர்த்தர் எவ்வளோ பெரிய அற்புதம் செய்திருக்கிறார். இதில் இருக்கிற தழும்பெல்லாம் அப்படியே போயிட்டு. எத்தனை வருஷம் சொன்னீங்க? 2-4 வருஷம். இந்த எக்ஸிமா போல தலையில் உடம்பெல்லாம் பாருங்க அப்படியே போயிட்டு. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை. அந்த இல்லாட்டி இப்படி தழும்பு போல இருக்கலாம், அது போயிடுச்சு, அது அப்படியே போயிட்டு. இப்போ இது மறைஞ்சு அப்படி இந்த தோல் நிறம் வந்துடும். இப்போ காலில் விரைக்குதா? எங்க?
கேள இந்த கால்
Leave in Jesus name. பாருங்க, இப்போ நடந்து பார்க்க போறீங்களா? பாதத்தில் இன் ஜீசஸ் நேம் லீவ் now. பாருங்க, இப்போ நடந்து பாருங்க, நடந்து பாருங்க. என்ன
இந்த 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 குதியில்.
போ பொல்லாத பிசாசே. எப்படி இருக்கு? கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நல்ல நன்றி. நல்லா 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 துதிக்கணும்.